இவன் அரிது, பரலோகம் போறது அரிதுன்னு சீஷர் ஆச்சரியப்பட்டாங்களாம். அந்த ஆச்சரிய வார்த்தை என்பது இது வரைக்கும் எந்த காரியமும் குழந்தை நடக்காத குழந்தை நடந்தோன்னு என்ன ஆயிடுது? ஆச்சரியம். ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி செய்ததே இல்லை. அமைதியா இருக்கிறாரு ஒருத்தர், இது வரைக்கும் கோபமே படாத ஆளு, திடீர்னு டென்ஷன் ஆனோன்னா எல்லாத்துக்கும் ஆச்சரியமா இருக்கு, என்ன இப்படி டென்ஷன் ஆயிட்டாரு, ஆச்சரியம். அப்ப இயேசுடைய வார்த்தை இது வரைக்கும் அந்த மாதிரி ஐஸ்வர்யமான அவர் பேசுனதே கிடையாது, புதுசா வருது, ஒரு ஆச்சரியம். ஏன் ஆச்சரியம்? அங்க இந்த வார்த்தையை குறித்து ஆச்சரியப்பட்டாராம். அப்ப அவர் ஏன் ஏன் ஆச்சரியப்பட்டாங்கன்னா, இயேசு ஏழை கிடையாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, அவரு கூட இருந்தா பட்னியா இருக்க மாட்டோம். அல்லேலூயா. நிறைவான ஆசீர்வாதம் இருக்குது. அவர் கூட இருந்தா ஆசீர்வாதம் இருக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கும், அவர் போற இடம்லாம் சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், அவர் போடலாம் பிளெஸ்ஸிங் தான் சீஷருக்கு நல்லா தெரியும். அதனால அவரு ஐஸ்வர்யவான் போக முடியாதுன்னா இவரு ஐஸ்வர்யவான் தானே, இவர்கிட்ட நிறைய இருக்குதே. அல்லேலூயா. காணிக்கை பை தான் இருக்குது பாருங்க. அந்த காணிக்கை எண்ணிட்டு பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு அதுக்கு பொறுப்பு தான் ஆள் வைக்கிறாரு யூதாஸ் காரியோத்து. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஆமே, மேனேஜர் மாதிரி ஆள் அப்பயே வச்சிருக்கிறார் ஆண்டவர். அவர் ஏழை கிடையாது, ஏழ்மைத்தனத்துல அவர் இருந்தாரு கிடையாது. எப்ப ஏழையானாரு? கல்வாரி சிலுவையில என்னுடைய பாவத்தை என்றைக்கு சுமந்தாரோ அன்னைக்குதான் அவர் ஏழையானாரு. ஆமென். என்னுடைய ஏழ்மையை போக்குறதுக்காக தான் அவர் ஏழ்மை ஆனாரு. என்னுடைய தரித்திரம் போறதுக்காக தான் அவர் சிலுவையில ஏழ்மை ஆனாரு. என்னுடைய வியாதி போறதுக்காக தான் அவரு அங்க சிலுவையில பலவீனமானாரு. அல்லேலூயா. எல்லாத்தையும் அவர் சுமந்து எனக்காக செய்தார் பாருங்க, எனக்காக அவர் செய்தார், எனக்காக அவர் வெற்றி சிறந்தார். இன்றைக்கு அவர் எனக்கு ஜெயித்தவரா இருக்கிறாரு. அப்ப இயேசு வந்தது என்னன்னா பழைய நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு. என்ன நிலைக்கு? ஏதேன்ல வாழ்ந்த ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கு வாழ்ந்த ஆசீர்வாதம், இஸ்ரவேலுக்கு அந்த கொடுத்த பாலும் தேனும் கொடுக்கிற ஆசீர்வாதம், அதெல்லாம் யாருக்கு மூலமா வருது? வாசிப்போம் கலாத்தியர் மூன்று பதிமூணு. ரொம்ப இதை அடிக்கடி பார்த்த வசனம். கலாத்தியர் மூன்று பதிமூணு. மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காய் சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினால பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. அல்லேலூயா. மரத்திலே தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன். அந்த காலத்துல யூதர்கள் ரோமாபுரி ஆட்சி தான் நடந்தது. அந்த ரோமாபுரி ஆட்சி கீழே தான் இஸ்ரேல் மக்களும், அதாவது எபிரேயர் மக்களும் கிரேக்க மக்களும் இருந்தாங்க. இந்த ரோம ஆட்சி நடத்துறவர்கள் பாவம் செஞ்சவங்க, தப்பு பண்ணவங்க தண்டனை என்னன்னா தூக்கு கிடையாது. தூக்க காட்டிலும் கொடூரமான ஒரு காரியம் என்னன்னா சிலுவை தண்டனை. அந்த சிலுவையில சாகடிக்கிறது. அந்த சிலுவை காட்சி என்பது எப்படின்னா, கொடூரமான பாவம் செய்தவர்கள் அவன்